அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிற நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோ 2015 ZDI top model, single owner வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிடைக்கும். சூப்பரான வண்டி. சார் பார்த்தீங்கன்னாக்கா ஆலங்காயத்துலேருந்து வர்றாரு. வேலூர் மாவட்டம் ஆலங்காயத்துலேருந்து வர்றாரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி சாருக்கு இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதேமாதிரி சார் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுத்துறோம். வேலூர் ஆர்டிஓ தான் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. சார் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துட்டு இப்போ செட்டில்மெண்ட் பண்ணி இந்த வண்டி எடுத்து போகிறாரு. சாருடைய கமெண்ட் ஆகும்.
ஆற்காடு பாலா கார்ஸுக்கு ஒன் இயராக ஒரு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன் நான். பார்த்தாச்சுன்னா இந்த வண்டி பிடிச்சிருந்தது. வந்தேன், கஸ்டமர்கிட்ட பேசி 3 ரூபா சொன்னார், குறைச்சி எடுத்து கொடுத்தாரு. 2.80க்கு எடுத்து கொடுத்தாரு. எல்லாரும் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தருவார். ஓகே, குவாலிட்டியாக இருக்குது சார்.
வண்டி குவாலிட்டியாக இருக்குது சார்.
Very nice.
So சூப்பரான வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 ரூபாய்க்கு மேலே தான் சார். கஸ்டமர் போட பார்த்தீங்கன்னாக்கா 3.25 ரூபா சொல்லியிருந்தாரு. சாருக்கோசம் நெகோஷியேட் பண்ணி வெறும் 2,80,000 ரூபாய்க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுத்துறோம். நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சன்ட்ரா. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சது பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.